Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை வழிநடத்துவதாக. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அது கீழ்ப்பகுதி இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கைகளினாலே வாய்க்கும். இன்னைக்கு அநேக விஷயங்கள் நமக்கு வாய்க்கல, ஏன் நடக்கல, அவ்வளோ பல கேள்விகள்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது. சிலர் பயங்கரமாக முயற்சிப்பாங்க, ஓடுவாங்க, முயற்சிப்பாங்க, பல வித விதத்திலே அவர்கள் அங்கலாய்ப்பார்கள், ஐயோ இது நடக்கணும், அது கிடைக்கணும்னு சொல்லி. ஆனால் எளிமையான அழகான ஒரு வார்த்தை, எது நமக்கு பிரியமுள்ளதோ இல்லை எது தேவனுக்கு பிரியமுள்ளதோ, எது கொடுத்தால் நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குமோ, எப்போ கொடுத்தா ஆசீர்வாதமாக இருக்குமோ என்பதை அறிந்த தேவன் அப்படி சொல்லுகிறார், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரங்களினாலே வாய்க்கும். தேவ மக்களே, ஒருவேளை ஒரு விஷயங்கள் தாமதமாகிறது, ஒரு விஷயம் அது நமக்கு புரியவில்லை, ஏன் என்று கிடைக்கவில்லையே என்று ஒரு கேள்விகள் நம்ம மத்தியில் வரும்போது அதை யோசிக்க வேண்டும். இந்த விஷயங்கள் ஆண்டவருக்கு பிரியமானதாய் இருக்குமா? அப்படி பிரியமானதாய் இருந்தால் அது சரியான நேரத்திலே சரியாய் நம் கைகளில் வந்து சேரும். அதுதான் ஏசாயாவிலே நீங்க ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நான் என் வசனம் நான் அனுப்பின காரியமாக வாய்க்கும், அது ஒருமனே என்னிடத்தில் திரும்புவதில்லை. தேவன் அநேக வார்த்தைகளை விளம்புகிறார், பேசுகிறார், புரிய வைக்கிறார். எல்லாருக்கும் எல்லா வார்த்தையும் அது வந்து சேருவதில்லை. ஆனால் யாருக்காக வார்த்தை அனுப்பப்படுகிறதோ, யாருக்காக பேச வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அந்த வார்த்தை சரியாய் அவரிடத்தில் போய் சேருகிறது. நான் அனுப்பின காரியமாக அது வாய்க்கும். நிறைய பேர் வாழ்க்கையில இந்த வசனம் நான் எதிர்பார்த்தேன், என் வாழ்க்கை நடக்கும் நினைத்தேன், ஆனால் நடக்கவில்லை. கடவுள் வார்த்தை தானே. ஆனால் ஆண்டவர் உன் உங்களுக்கு இது சொல்லப்படுகிற வார்த்தை இல்லை, இப்போது சொல்லப்படுகிற வார்த்தை இல்லை. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கும் போது பிரியமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், அது நமக்கு நடக்கிறது போல இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ, எந்த வார்த்தை நமக்கு நடக்கணும்னு முடிவு பண்ணுகிறாரோ அந்த வார்த்தை சரியா நடக்கும். பைபிள்ல யோசேப்புக்கு சொல்ல வார்த்தை சொல்கிறது, அவன் அந்த வார்த்தை, அந்த வசனம் அவனை புடமிட்டதாம், அவனை பக்குவப்படுத்தினதாம், அவனை உருவாக்கினதாம். அது அவன் வாழ்க்கையில சம்பவிக்கிற வரைக்கும் அவனை அந்த வார்த்தை ஆயத்தப்படுத்தினது. மக்களே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில கூட தேவன் ஒரு விஷயத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் அதை சரியான இடத்திலே அவர் சரியாக செய்வார். சரி, ஆண்டவர் செய்வதற்கு சில தடைகள் நமக்குள்ளே காணப்படும், சில தடைகள் காணப்படும். ஏன் ஆண்டவர் தாமதிக்கிறார், ஏன் இந்த காரியங்கள் நடக்கவில்லை? பைபிள்ல பல பதில்கள் நம்ம வைத்திருக்கிறது. நீங்க சங்கீதம் ஒன்று மூன்றை எடுத்துக்கொண்டால், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தருகிற இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அப்படி முடிக்குது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும்னு அவ்வளவு சொல்லுது. நம்ம என்னென்னவோ பண்றோம், உருள்றோம், பெறல்றோம், என்னென்னவோ முயற்சிக்கிறோம், ஒரு அற்புதம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை நடக்கல. ஏன் நீங்க சொல்றாங்களா ஊர்ல பழமொழி, என்னதான் ஒட்டுறதான் ஒட்டும். அது என்னடா விளக்கம் என்ன? ஆண்டவர் உனக்கு என்ன தரணும்னு முடிவு பண்றது நடக்கும். எப்படி நடக்கும்? அந்த வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுடைய ஆலோசனை.
பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர்கள் உட்காரவிடம். நம்முடைய சிநேகம், நம்முடைய ஐக்கியம் பாவி பாவிகளைப் போல உலக மக்களைப் போல நாம் வாழ்ந்து கொண்டு இறைவனுடைய நன்மையை எதிர்பார்த்தால் அதை விட முட்டாள்தனம் உலகத்தில் ஒன்றுமில்லை. நம்முடைய சம்பாஷணை, நம்முடைய செயல்முறைகள், நம்முடைய ஐக்கியம் உலகத்தோடு உலக மக்களோடு இருக்கும் என்றால் இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு புறமானதாக இருக்கும். அது நமக்கு வாய்க்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு இரண்டாவது சொல்லுது, கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அப்போ அவன் பாக்கியவானாக மாறுவதற்கு, அவன் அதிர்ஷ்டக்காரனாய் மாறுவதற்கு, அவன் செய்வதெல்லாம் வாய்ப்பதற்கு, துன்மார்க்கமான இருந்தவன், பாவியை உட்கார இடத்துல உட்கார்ந்தவன், பரியாசக்கார உட்கார் உட்கார்ந்தவன், அவன் வாழ்க்கையை வேதத்து பக்கமாய் ஆண்டவர் பக்கமாய் தன்னை மாற்றிக்கொள்ளும் போது, சுபாவங்கள் மாறும்போது, குணங்கள் மாறும்போது, அவனுடைய திட்டங்கள் சிந்தைகள் மாறும்போது அவன் இறைவனுடைய கண்களிலே இரக்கம் பெற்றவனாக பாக்கியவனாக மாறுகிறான். ஆண்டவர் சொன்ன காரியம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவருடைய சொல்றது சித்தமானது அவர் கையினாலே வரும். தேவன் உனக்கு தரணும்னு நினைச்ச முடிவு பண்ணது அவர் கையினாலே வரும். அப்ப என்ன இதனுடைய செய்தியுடைய கருப்பொருள் என்ன, இதனுடைய முழுமையான விளங்கிக் கொள்ள விஷயம் என்ன? நம்மை இறைவனுக்கு உகந்தவர்களாக, அவருடைய வார்த்தைக்கு உகந்தவர்களாக, அவருடைய சித்தத்துக்கு உகந்தவர்களாக, அவருடைய ஆசீர்வாதத்துக்கு உகந்தவர்களாய் நாம் மாறும்போது அந்த ஆசீர்வாதங்கள் தானாக வந்து சேரும். அதுக்கு உதாரணம், நாம் எதெல்லாம் ஒரு வேலை செய்வோம், ஒரு தொழிலை செய்வோம், ஒரு காரியங்களை முற்படுவோம், அது தடையில்லாது நடக்கும். அது தடையில்லாது நடக்கும், தடை வராது. தடுக்கிறவர்களும் விலகி போவார்கள். கர்த்தருடைய அனுக்கிரகம் அந்த காரியத்திலே உண்டாகும். அதுதான் அவருக்கு சித்தமானது அவர் கையிலே வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏனென்றால் அவன் நீர்க்கால்களாகிய இறைவனுடைய கருணைக்கு நேராய், கிருபைக்கு நேராய், அன்புக்கு நேராய் அவன் நாட்டப்பட்டிருக்கிறபடினாலே, அவரை சார்ந்து வாழ்கிறபடினாலே அவனுக்கு தேவையான போஷாக்கையும் நன்மையும் ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவ மக்களே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்க வேண்டும் என்றால் அவர் சித்தத்தின்படி நாம் வாழ்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த வேத வாக்கியம் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதாக. God bless you. God bless you.